மலார ஆச்சூடு நமக்கு.
தானும் சிங்கம் தான் குளத்தின் பாலும் சீருடன் நடக்கும் தனஞ்சயன் முடியும் தான்
சடமுடியுதாரித்து சன்னியாசி போருமோ கொண்டு
முடியும் தான் தரித்து அரகர சிவ சம்போ மகாதேவ தனஞ்சயனும் வழி நடந்தே
சடமுடியுதாரித்து அரகர சிவ சிவமாக தேவா சன்னியாசி போருமோ கொண்டு
தொண்ணூத்தோரடி கம்பம் தன்னை அரகர சிவ சம்போ மகாதேவ தோளினிலே தான் சுமந்தே
தொண்ணூத்தோரடி கம்போ தன்னை அரகர சிவ சிவமாக தேவா தோளிலே சுமந்து கொண்டு
பூமி தன்னை பார்த்த கண்ணால் அரகர சிவ சம்போ மகாதேவ பின் திரும்பி பாராமலே
பூமிதனை பார்த்தாகண்ணா அரகர சிவ சிவமாக தேவா பின் திரும்பி போனா மாலே
நான் பூமி தன்னை பார்த்த கண்ணால் அரகரா பின் திரும்பி பாராமலே
பூமிதனை பார்த்த கண்ணா சிவனை பின் திரும்பி பரமனை
தொண்ணூத்தொரு கம்பம் தன்னை அரகரா தோளிலே தான் சுமந்து கொண்டு
தொண்ணூத்தொரடி கம்பந்தனை சிவனை தோளிலே சுமந்து கொண்டே
நீலவனோ தன்னை தேடி வழிநடந்து.
தன்னையாடி காஞ்சிவானோ வழிநடந்து.
கால்ரா கால்ரா கால்ரா.
ஏய் அம்பி அம்பி,
குருவே அத்துக்குச்சி கொண்டு வந்து
எவ்வளவு கஷ்டப்பட்டு அதெல்லாம் சொன்ன சொன்ன நாளைக்காது. எவ்வளவோ கொண்டு வந்து யாகம் பண்ணோம். சோத்திரம் வாழ்ந்து யாகத்துக்கு. ஏய்
சூத்திரவாளா?
நீ அம்பி எங்க வாங்க? ஏ அப்படி இல்ல, நீ கேட்கிறியா நான் கேட்கிறேன்.
முதல்ல நீங்க போங்க குருவே.
என்ன பரமராசுகோள் நாங்க யார் தெரியுமா?
ஐயோ, யாரு?
ஐயா, தாங்கள் யார்?
நான் நரசிம்ம ஐயர், ஒரு கருப்பையர்.
இல்லை, அவரு கொண்ட வயது, நான் வந்து நடுக்க வயது.
நாங்க
ஐயர்மார்களா?
கரெக்ட்.
எதற்காக என்னை வழிமறிக்கிறீர்கள்?
எதுக்காக எங்க எங்க ஏன் குந்தரத்தை கெடுத்துட்டு போயிட்டு இருக்கிறீங்க? உங்களை நாங்க சாமானத்துல விட மாட்டோம்.
என்ன சாமானியத்தில் விடுறியா?
சுவாமி, என்ன கூறுகிறீர்கள்?
இங்க பார்.
உங்களுடைய தவத்தை நான் கெடுத்து விட்டேனா?
ஆமா, மாமியார் ஜெயிக்கிறதுக்கு மாசுக்கடை வாங்குறதுக்கு நாங்க ரெண்டு பேரும் முருகேசரும் பெருமாளை யாகம் பண்ணி எடுத்தோம். நீ வந்து யாக யாகத்தை கெடுத்து விட்ட.
அப்படியா
ஒண்ணு இங்க பாரு, ஒண்ணு யாகத்தை கொடு, இல்லைன்னா பாரு என்ன இங்க பாரு, இங்க வாரியா, ஒண்ணு இதுல போடு.
சாமி? சிவசிவா சம்போ மகாதேவா. ஐயர்மார்களே, நானோ என்னுடைய எதிரியை வெல்ல வேண்டும், பகைவரை கொல்ல வேண்டும் என்பதற்காக
எதுல
நீ யார வெல்லுவியா?
பூமி தன்னை பார்த்த கண்ணால் பின் திரும்பி பாராமல் வந்த காரணத்தினால் தாங்கள் செய்த தவத்தை அறியாமல் மிதித்து விட்டேன்.
யார்?
என்னை மன்னித்தருள வேண்டும் சாமி.
அதனால
ஐயோ குருவே, காலவாரி நோத்துல இருக்கிற குருவே.
ஏய் காலவாரி நடத்துற பாருங்க, படவ ராஜ்கோல். ஏய் ஓ சொழுப்பு அடிச்சு விடுவேன்.
குருவே,
நான் தான் அறியாமல் தங்களுடைய தவத்தை மிதித்து விட்டேன், என்னை மன்னித்தருளுங்கள்.
எங்க ரெண்டு பேர்த்து கோபம் தெரியாது உனக்கு.
ஆமா,
ஓங்கி சலப்பு அடி, சோப்பு அடிக்காத.
நாங்கெல்லாம் கோவம் வந்துட்டு சாமானத்தை விட மாட்டோம்.
மாமியாரை ஜெயிக்கிறதுக்கு மாச்சி கடை வாங்குறதுக்கு முச்சித்து பக்கத்துல யாகம் வளர்த்தோம்.
சரி,
தவத்துக்கிறது ஒண்ணு தவத்து கொடு, என்ன பாரு இதுல போடு, என்ன பாரு இதுல போட.
எதுல
அப்படியா?
எங்க தவம் வேணும். எங்க தவம் போச்சு, தவம் போச்சு, தவம் போச்சு,
போச்சு.
தவம் போச்சுன்றா, தவம் போச்சு.
தவம் போச்சு.
அப்படி இழுத்து போடு.
அப்படி தவத்தை கொடுக்கவில்லை என்றால்?
ரொம்ப இழுத்து போடாத.
கொடுக்கல உன்னை விட மாட்டோம்.
உங்களுக்கு சாம
அப்படியா?
ஆமா,
நானும் தவம் புரிவதற்காக சென்று கொண்டிருக்கின்றேன்.
நீ நாங்களே கூட வர்றோம்.
நாங்களும் கூட வளர்க்கிறோம்.
அப்படியா?
ஆ
தாங்களும் என்னுடன் தவத்திற்கு வருகிறீர்களா?
ஆமா,
ஆ
என்னுடன் தவத்திற்கு வருவதாக இருந்தால் நான் எப்படி கூறுகிறோனோ அப்படி கூற வேண்டும்.
இருந்தால் உன்னை விட அதிகமா எப்படி
எப்படி தெரியுமா? என்னுடன் வருவதாக இருந்தால் முதலில் நான்கு ஆசைகளை விட வேண்டும்.
இருந்தால்
நாங்காசியா
நாற்பது ஆசை இல்ல.
மண்ணாசை,
சை
சை
மனையாசை, பொன்னாசை, பொருளாசை ஆகிய நான்கு ஆசைகளையும் விட்டுவிட்டு வர வேண்டும்.
சை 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 விட்டுட்டு என்ன மசிலுக்கு அங்க போறது?
ஏற்கனவே
என்னுடன் தவத்திற்கு வருவதாக இருந்தால் இந்த ஆசைகள் எல்லாம் விட்டால் தான் வர முடியும்.
இங்க பாருங்க, மற்றதெல்லாம் நாங்க வேணான்னு விட்டுறோம்.
சரி.
பெண்ணாசை மட்டும் எங்களால விட முடியாதுங்க. இங்க பாரு,
என்னுடன் தவத்திற்கு வருவதாக இருந்தால் முதலில் விட வேண்டிய ஆசை இந்த பெண்ணாசை தான்.
இங்க பாருங்க, அந்த மாதிரி ரோஸ் கலர் மாதிரி எங்களுக்கு கண்ணுக்கு தெரிஞ்சதுன்னா கொஞ்சம் புரு புருன்னு இருக்கு.
ஏப்பா
எனக்கு எனக்கு எங்க குருவுக்கு எந்த மசையா இருந்தாலும் கண்ணுல பார்த்தது நாங்க ஆக்காம விட மாட்டோம்.
ஏப்பா ஏப்பா எல்லாம் முடியெல்லாம் நரைச்சு போச்சு, என்ன ஆசை இல்லையா உனக்கு?
ஆமா,
மாடலச்சாலும் கொம்பளைக்கா.
ஏன்னா மொத்த கொம்பா மோள கொம்பா.
சரி வேண்டாம். இங்க பாருங்க, உங்களுக்கு அப்படியே எங்களுக்கு எந்த ஆச்சையும் வேணாம்.
வேதியர்களே,
நீ முன்னாடியே போற, நாங்க பின்னாடியே
அப்படியாகட்டும். அது மட்டும் இல்லாமல் நான் உச்சரிக்கும் மந்திரத்தை கூற வேண்டும்.
நீ நீங்க எத்தனை மந்திரத்தை உச்சரிச்சாலும் நான் அடிப்பேன்.
மந்திரம் வேறையா? நாங்கெல்லாம் பிராமணர்கள்.
அப்படியா?
ஆமா ஆமா, உங்களுக்கு தெரியாத மந்திரமா?
மந்திரம் பண்ணாலே எங்களுக்கு பச்சை
இதை எட்டு வீட்டுக்கு ஏழாம் வீட்டுக்கு ஆட்டக்காரையெல்லாம் போய் பண்ணாங்க.
ஆமா,
கல்லு கருமாதி எட்டு ஏழு பதினாறு தோசை கல்லு வைக்கிறது
மந்திரத்தை கூறட்டுமா?
போய் வர்ற இதெல்லாம்
அரகரா
அழகரா
அழகரா
சிவசிவா சம்போ மகாதேவா
சிவசிவா சொம்ப புடங்காதடா
சம்போ மகாதேவா
சம்போ மகாதேவா.
வெள்ளியங்கிரி ஆண்டவா.
வெள்ளரிக்காய் எங்க இருக்குது?
போடு.
வெள்ளிக்காயா
ஐயோ ஐயோ குருவே,
வேதியர்களே, வெள்ளியங்கிரி ஆண்டவா என்று கூற வேண்டும்.
வெள்ளிங்கிரி நோந்தவா ஆண்டவா ஆண்டவா
நல்லா நோண்டு.
கோடான கோடி சூரிய பிரகாசா,
கோராத கோதை சூரிய பிரகாசா.
உம்முடைய மந்திரத்தை உச்சரித்துக் கொண்டு உம்மை காண வருகின்றோம்.
மந்திர
எமக்கு அருள் புரிய வேண்டும் ஐயனே.
மந்திரத்தை உச்சரிச்சுக்கிட்டு வருகிறேன் ஐயனே.
என்ன உச்சலச்சலா? ஏய்
வேதியர்களே, புறப்படுவோமா?
புறப்படாமா?
நாம் அந்த சிவனை காண்பதற்கு முன்பதாக அவருடைய மகன் சிவகுமரனை வணங்கிவிட்டு செல்வோம்.
சிவனை காண்பதற்கு முன்பாக
புறப்பட புறப்படுறா போடா. ஏய், நேரமாய் போச்சு,
நெருப்புடா நெருங்குடா.
குருவை சாமானத்துல விடலாமா?
நேரமாய் போச்சு, புறப்படுறா.
பன்னிரு விழிகளிலே பரிவுடன் ஒரு விழியால் என்னை நீ பார்த்தாலும் போதும் முருகா, என்னை நீ பார்த்தாலும் போதும் முருகா. பன்னிரு விழிகளிலே பரிவுடன் ஒரு விழியால் என்னை நீ பார்த்தாலும் போதும். வாழ்வில் இடரேதும் வாராது எப்போதும், வாழ்வில் இடரேதும் வாராது எப்போதும் முருகா. பன்னிரு விழிகளிலே உன் திருப்பதம் பணிந்து அன்புடன் தினம் பணிந்து முருகா. உன் திருப்பதம் பணிந்து அன்புடன் தினம் பணிந்து, உன் திருப்பதம் பணிந்து அன்புடன் தினம் பணிந்து, தினமாய் போற்றும் என்பார் என் திருவுள்ளம் கனிந்து, தினமாய் போற்றும் என்பார் என் திருவுள்ளம் கனிந்து. பன்னிரு விழிகளிலே பரிவுடன் ஒரு விழியால் என்னை நீ பார்த்தால்
என்னை பார்த்தாலே போதும், வாழ்வில் இடரேதும் வாராது எப்போதும். சண்முகா பன்னிரு விழிகளிலே பறிவுடு ஒரு விழியா என்ன நீ பார்த்தாலே போதும்.
பருணக சயனம் மகிழ்ந்திடும் அருகா, பாரோர் புகழ்ந்து போற்றிடும் குமரா.
சதனோ மகிழ்ந்திடும் அருகா பாலர் புகழ்ந்து போற்றிடும் குமரா.
வனமயிலேறும் வடிவேல் அழகா, வனமயிலேறும் வடிவேல் அழகா, பல்லிகை வானையுடன் காட்சி தரும் முருகா, பல்லிகை வானையுடன் காட்சி தரும் ஆறுமுகா. பன்னிரு விழிகளிலே பரிவுடன் ஒரு விழியால் என்னை நீ பார்த்தாலும் போதும். வாழ்வில் இடரேதும் எப்போதும், வாழ்வில் இடரேதும்
வாராது வாராதிகள் போதும்.
முருகா பன்னிரு விழிகளே. வேதியர்களே, நாம் அநேக தூரத்தை கடந்து வந்து விட்டோம்.
தூரம் கடந்து வந்தோம்.
அப்படி கடந்து வரும் பொழுது இந்த வனமாகப்பட்டது யாருடைய வனம் என்று என்று கூறுங்கள் பார்க்கலாம்.
நாடக அமைப்பாளராக எம் முருகேசன் ஆறுமுகம் முத்துக்குமார் போட்டிருக்குது.
வேதியர்களே, நன்றாக பாருங்கள்.
ஆனா நான் தப்பா சொல்ல, நீயே படிச்சு வரியா?
இந்த வனமாகப்பட்டது கிருஷ்ண மோகினி வனம் என்று எழுதியிருக்கின்றது.
கிருஷ்ணமோகினி வனம்.
உண்மைதான்.
அதோ அவர்கள் கிருஷ்ணமோகினி என்றால் இது போல பெண்கள் அதிகமாக உலாவிக் கொண்டிருப்பார்.
ஆம், இந்த வனத்தில் பெண்கள் அதிகமாக இருப்பது போல் இருக்கிறது.
பாதி பேர் பார்ப்பார்கள், மீதி பேர்ல படுத்திருப்பாங்க. இது இப்படி எப்படி நம்ம எப்படி செல்லணும்?
அவர்கள் வருவதற்குள் நாம் இந்த வனத்தை விட்டு கடந்து சென்றாக வேண்டும்.
எப்படி போலாம்?
புறப்படுங்கள், செல்வோம். கிருஷ்ண மோகினி வனந்த நீலே திருடியேனோ வழி நடந்தே.
தண்ணியிலே இருவர் உலகில் ஒளி நடந்தேன்.
கிருஷ்ணமோகினி வனந்த நீலே.
வனத்திலே இருவர் ஒளி நடந்தேன்.
சின்ன கண்ணன் தோட்டத்து பூவாக ஒரு தேவதை வந்தாள். பூவாக சின்ன கண்ணன் தோட்டத்து பூவாக ஒரு தேவதை வந்தாள் நீயாக. கண்ணீர ரோஜா கண்ணீர மாறி மாலை சூடுமோ, வானம் பூக்களை தூவாதோ ஒரு வாழ்க்கை பையில் வாழாதோ, வானம் பூக்களை தூவாதோ ஒரு வாழ்க்கை பையில் வாழாதோ. ஹாய் தம்பி.
அண்ணா
குருவே குருவே, பொம்பளை முகத்துல முதிக்க கூடாது குருவே.
பாரு, பிரச்சனை என்னன்னு கேளண்டா.
என்ன நீ அந்த மைக்குக்கு போனா என்னண்ணா
ஏன் அது இல்லண்டா, எங்க போனாலும் பிரச்சனை என்னன்னு கேளு.
அண்ணனுக்கு
இந்த அர்ஜுன பையன் சொன்னீங்களா, நாங்களும் ரெண்டு பேரும் என்னென்னமோ பண்ணி பார்த்தா அவன் ஒன்றும் அசைய மாட்டேங்கிறான்.
என்ன பிரச்சனை? ஆமா, இல்லையா?
அதனால நீ பண்ணு, உனக்கு மயங்காத உலகத்துல ஆளே கிடையாது.
நான் பண்ணணுமா? ஆளே கிடையாது அண்ணே.
நாங்களே என்னமோ பண்ணி ஏமாந்து இடையில வந்துடுறா.
நான் பண்ணட்டுமா?
பண்ணு, நான் தான் சொல்லிட்டு போல. நீ நல்லா நீ அர்ஜுனனுக்கு பண்ணு,
நீ எப்பதான் பத்துற
நீ சாமானத்துல விடாத.
அது மாதிரி அவளை பண்ணு. இது மாதிரி எங்க நான் எதிர்த்து போயிட்டேன். அவன் எப்படியாவது பண்ணி கெடுத்து குடிச்சவரா.
சரி, எடுத்து குட்டிச்சவராகவே எனக்கு கை வந்த கலை.
நம்ம நம்ம அப்புறம் என்ன,
ஐயா, அது உனக்கு தெரியுமில்ல
ஆ, எனக்கு நல்லா தெரியுமே.
இந்த மாதிரி நமக்கு என்ன வேலை?
எனக்கு என்ன வேலை?
நல்லா இருக்க உழவு ஆள விடக்கூடாது.
கெடுத்தரணும்.
அதுதான் நம்மளுடைய கலாச்சாரம்.
சரிண்ணே.
நீங்க புடிச்சு புடிச்சு உதவிங்களா? நான் கேட்டு கேட்டு சில்லறையை மட்டும் தட்டிக்க
பிடிச்சு விடுறதா
ஆனா சிறிய வாகனம் செவக்க முடியாதாண்டா கூறு கட்டவள.
ஓட்டா வாங்கிக்கலாமா?
நோட்டா வாகனத்தான் நோகாம ஒரு வைக்கல.
ஏன் குருவே,
அடே அம்பி, ஏ ஏ ஏ சிசியா, ஏ ஏ
என்ன?
ஏன் குருவே, ஏன் குருவே?
சிசியா, ஏ அம்பிக்கு பாரு, அதே புட்டு, அதே கொண்டை, அதே பாச்சி, உக்கா
ஆமா, நெத்தியில புத்து, காதுல லோலாயி,
லோலாயா
வேலாயி, அட மூக்குத்தி, பாசி, வளையல், ஒட்டியர்னா ஏண்டா?
மூக்குல பூகுத்தி, கழுத்துல பாய்ச்சி, கையில நுழையுது, இடுப்புல நொத்தி. அதுனா ஐயோ குருவே, ஐயோ குருவே, அம்பிக்கு நெஞ்சில ரத்தம் செலுத்தி, நெஞ்சில ரத்தம் செலுத்தி
அட என்னடா என்னது?
செலுந்தியா?
அண்ணே என்னது?
ஏய், ரெட்டை செழுந்தியாமல்ல
ஆனா அது இல்லண்ணே,
குருவே, ரத்த செலுத்தி குருவே.
அப்புறம் என்ன?
நான் தான் பெண்ணா மாறி போனேன் உங்ககிட்ட.
எங்க எங்கிட்டு திரும்ப சொல்லு.
ஏன் குருவே சும்மா சும்மா நடிக்காத
ஏ குருவே, இங்க திரும்ப சொல்லு.
ஏய், அதெல்லாம்
இங்கிட்டு
ஏன் குருவே?
டேய், அதெல்லாம் பெண்களுக்கு உண்டான அறிகுறி கேட்டா.
பெண்களுக்குள்ள அறிவுரியா?
ஆமா,
நான் கூட நாக்க போட்டு கிழிக்கலான்னு பார்த்தேன்.
நாக்கு போடுறியா?
ஏண்டா நாங்களே போட முடியாம தவிச்சிட்டு இருக்க, நீ
பாத்தியா?
ஏதாவது யாரு சொல்றது?
ஆமா குருவே, வலிக்காம
இங்க இங்க வாங்க.
அண்ணே சரி
இந்த அர்ஜுன பையன் வந்தான். நாங்களுக்கு என்னென்னமோ பண்ணி பார்த்தா ஒண்ணும் முடியல.
முடியல,
எப்படியாவது அவன் தவத்தை மட்டும் கலைச்சிரு, மற்றெல்லாம் நாங்க பார்த்தோம்.
கலைச்சிடுறேன். சரி
ஆஹ் வருவார் நேரம் பாரு.
ஆ
இந்த இடத்துல நான் சொல்லிட்டேன் என்னமா, சம்போ மகாதேவா அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகா, அதான் ஆனந்த புச்சகா.
அப்படி சொன்னா நம்ம கெடுக்காம விட்டுருவோமா?
கேடு. ஏ புச்சகாவா?
புச்சக்கா எங்க இருக்குது?
புச்சகாவா?
அப்படிதான் சொன்னா.
இந்த கொம்பை இருக்குல்ல, அந்த புச்சக்கா.
லட்சகா?
ஏன் பிள்ளைகளை ஆனா அது இல்ல, என்னமோ சொல்லிட்டு அந்த வழியா போயிருக்கான்.
சரி வரட்டும்.
அந்த வழியா தான் வருவா. அவன் நம்ம ஒதுங்கி இருப்பா.
ஆ
வந்த அண்ணா நான் பிடிச்சு பிடிச்சு விடுறேன்.
நீங்களா அந்த வேலை நல்லா செய்வீங்க, வாங்க.
ஐயா ஐயா ஐயோ.
அந்த மாதிரி இப்படி வந்துரு வந்துரு. ஏய், எனக்கு எங்கடா எனக்கு எங்கடா எம்ஏ டி எம்ஏ
வாங்க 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 வாங்க.
இவளேதான், இவதான் இவதான் அவ. பாரு, போனா கிடைக்காது, பொழுது இருந்தா சிக்காது.
சரி
இப்பவே பிடிச்சிக்கோ, இறுக்கி பிடிச்சி அடைச்சிக்கோ.
இதே ஆளுங்க.
இந்தா இந்தா இந்தா, நேற்று ராத்திரி என்னையும் செஞ்சில்ல, அதே மாதிரி இதையும் செய்யு.
ஆமா
அது மாதிரி அதே மாதிரிதான் செய்யணுமா?
அதே மாதிரி வேற மாதிரி செஞ்சா நாளும் விட்டுட்டு ஓடி போயிடுவான்.
வேற மாதிரிலாம் செய்யக்கூடாதா? இல்ல எப்படி செஞ்சாலும் அவங்க
அந்த மாதிரி செஞ்ச இல்ல, என்ன செஞ்ச மாதிரியே செஞ்சீங்கன்னா தான் அவன் கூடவே இருப்பான்.
குருவே, இன்னைக்கு மாத்தி செய்ய.
ஏன் குருவே,
இப்படி
ஏன் குருவே?
எப்படி சொல்ற?
குருவே நீங்க சொன்னீங்கல்ல நேற்று உங்களை செஞ்ச போது இன்னைக்கு எப்படி செய்யுது?
ஏய், அதுக்கு தான் வேற ஆள் வந்து நீ வந்துருப்ப.
நீ என்ன அன்னைக்கு குஞ்சுக்கிட்டே இருந்த?
ஒண்ணு நீ பதறாத, முதல்ல அவளை செய்யிட்டு அப்புறம் நீ செஞ்சுக்கலாம்.
சரி அதனால
உன்னை உன்னை எல்லாம் செய்யறதுக்கு வரணும்னா நான் ஏகப்பட்ட ஆள் இருக்கிறாங்க.
குருவே
ஐயோ
இதெல்லாம் முடிஞ்சிட்டு தான் உங்ககிட்ட வரணும்.
ஐநூறு பேர் போனாலும் சரி, ஐநூத்தி ஒன்னாவது ஆளா நான் இருக்கணும்.
அது வரைக்கும் நீ அமைதியாரு.
அது
இரு.
ரொம்ப பேச வைக்கிறான்.
ஐயோ போ போ, டைம் பாஸ் ஆச்சு.
வாங்க. இப்படி
ஆமா,
பெண்ணே, தாங்கள் யார்? எதற்காக என்னை வழிமறிக்கிறீர்கள்?
நான் தான் கிருஷ்ணமோகினி. இந்த வனம் என்னுடைய சொந்த வனம். உங்களுக்கு இங்க என்ன வேலை?
நான் தவம் புரிவதற்காக சென்று கொண்டிருக்கின்றேன்.
சரி,
ஆகையினால் என் வழியை விட்டு விடுங்கள், நான் சென்று வருகின்றேன்.
தவத்துக்கெல்லாம் போயிட்டு வாங்க. உங்களை யாரும் கையை பிடிச்சி வச்சுக்கல.
சரி.
போறதுக்கு முன்னாடி என்னை கல்யாணம் பண்ணிட்டு நீங்க போங்க.
சிவசிவா. சம்போ மகாதேவா. பெண்ணே, நானோ பூமி தன்னை பார்த்த கண்ணால் பின் திரும்பி பாராமல் சென்று கொண்டிருக்கின்றேன்.
சரிங்க.
அப்படி செல்லும் என்னை திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்று கூறுவது நியாயமா?
ஆ
வேண்டாம் அம்மா, என் வழியை விட்டு விடுங்கள். சிவசிவா.
அப்படியெல்லாம் சொல்லாத சீசன்ல நாலாயிரம் ரூபாய் கொடுத்தாலும் கிடைக்காது.
சம்போ மகாதேவா. வேதியர்களே, எந்த பெண்கள் முகத்திலும் விழிக்காமல் செல்ல வேண்டும் என்று கூறியிருந்தேன் அல்லவா?
எனக்கு அதுதாங்க வேணும். எந்த பெண்ணையுமே நீங்க பார்க்க கூடாது, என்னைய மட்டும் பாருங்க.
சிவசிவா.
நீ பொம்பளை பார்க்க வேண்டாம். இது வந்து பொம்பளையா? அது சிட்டு சிட்டு.
பத்தொன்பது தான் ஆகுது.
எட்டா
வேதியர்களே, நாம் தவத்திற்கு செல்வதாக இருந்தால் பெண்கள் முகத்தில் முழிக்காமல் செல்ல வேண்டும். புறப்படுங்கள், செல்வோமா?
ஏமா அப்படி சொல்றாரு? ஏமா அவர் பொம்பளை முகத்திலே பிடிக்க மாட்டேங்கிறாரு.
என்னைய மட்டும் பாத்துட்டு போங்க.
அட மாட்டு.
அதுக்கு தான் சொன்னேன், நீ என் முகத்தையாவது காட்டு காட்டுன்னு.
உன் முகத்தை பாத்துக்கிட்டா அப்படி கிளுகிளுன்னு தான் இருக்கும்.
நீ கேட்டிய நீ கேட்டிய
சிவசிவா.
வயசு பொண்ணுதான் மஞ்ச வாழ கண்ணுதான் உன்னை வரசு எங்க மாமா சின்ன மாமா.
பெண்ணே,
உனக்கு கொஞ்சுதான் உன்னை கட்டிட்டு கெஞ்சுதான் உன்னை நெருங்கி நிற்கிறது நினைச்சு சுத்துது மாமா சின்ன மாமா. உனக்காகத்தான் சுமந்திருந்தேனே சரிஜோடியா அமைஞ்சிருந்தேனே. அட இந்த வயசு பொண்ணுதான் கொஞ்சம் வாழ கண்ணுதான் உன்னை வரசு எங்க சரசமணி மாமா சின்ன மாமா. மலமடு முறைக்குமா கரவ மாட்ட வெறுக்குமா மாமனுக்கு விளக்குமா விளக்கு சொல்லணுமா? மலமடு முறைக்குமா கரவ மாட்ட வெறுக்குமா மாமனுக்கு விளக்கமா விளக்கு செல்லணுமா? அடரா போது ஆனா இந்த பூ வாட்டுது இந்த மகராச மேல கொஞ்சம் போராடுது. அடைய நீ பார்க்கல என்னன்னு கேட்கல. வயசு பொண்ணுதான் கொஞ்சம் வாழ கண்ணுதான் உன்னை வரசு எங்க சரசமடுது மாமா சின்ன மாமா. இருங்க இருங்க, என்னங்க கட்டி பிடிக்க? அட இருங்க, என்ன உன் பிரச்சனை?
அடே அம்பி, அவனை படல அவனை படல என்னைய பண்ணியிருந்தா நாங்க ரெண்டு பேரும் எங்களை பண்ணியிருந்தா நாங்க ரெண்டு பேரும் அப்படியே வந்திருப்போம்.
சிவசிவா. பெண்ணே, என் வழியை மறிக்க வேண்டாம், விட்டுவிடுங்கள், சென்று வருகின்றேன்.
இங்க பாரு, உனக்கு பண்ணவே தெரியல.
என்னங்க ஒரு பொண்ணு கஷ்டப்பட்டு வந்து இப்படி சுத்தி சுத்தி வர என்னமோ என்ன சுத்தி சுத்தி விடுறாரு.
பெண்ணே, எந்த பெண்களை முகத்தில் விழிக்காமல் செல்ல வேண்டும் என்று எங்களுடைய ஆபத்தாண்டவன் எனக்கு ஆணையிட்டு இருக்கின்றார்.
சரி
அப்படி செல்லும் என்னை திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்று கூறுவது நியாயமா?
ஏங்க நீங்க நியாயத்தோட பேசுங்க.
வேண்டாம் அம்மா.
இவ்வளவு அழகா என்னோட வனத்துக்கு வந்திருக்கீங்க, உங்களை எப்படிங்க நான் இன்னொரு பொண்ணுக்கு விட்டு தரட்டும்?
சிவசிவா.
சொன்னா அவர் கேட்க மாட்டார்.
வேற என்ன பண்ணணும்?
நான் சொல்ற மாதிரி செய்ய, நான் சொல்ற மாதிரி சொன்னா உடனே பழக்கம் வந்துருவாரு.
நீ சொல்ற மாதிரி செய்யணுமா? என்ன செய்வீங்க?
ஏங்க இந்தாங்க,
எத
ஏங்க இந்தாங்க, உங்களை தாங்க.
கேட்டேல அங்கே அத பார்த்தேல இங்கே, கேட்டேல அங்கே அத பார்த்தேல இங்கே, எதையோ நினைச்சேன் அதை தான் நினைச்சேன் நான். ஆம்பளையா மனசு போல நடப்பேன், இந்த ஆத்துக்காரி வேறதுக்கு இருக்கேன். வாங்கோண்ணா வாங்கோண்ணா அட வாங்கோண்ணா வாங்கோண்ணா அட வாங்கோண்ணா.
கேட்டேலா இங்கே அதை பார்த்தேலா இங்கே. தஞ்சாவூர் கடம்பத்தான் முளம் போட்டு வாங்கி தலைமையில வச்சுண்டு நின்னேனே எங்கி. தஞ்சாவூர் கடம்பத்தான் முளம் போட்டு வாங்கி தலைமையில வச்சுண்டு நின்னேனே எங்கி. மணக்கரையோ மணக்கரையோ மயக்கரையோ பக்கம் நான் இல்லையோ. வாங்கோண்ணா அட வாங்கோண்ணா வாங்கோண்ணா அட வாங்கோண்ணா. கேட்டேலா அங்கே அதை பார்த்தேலா இங்கே. எதை நான் நினைச்சேன் அதை நான் நினைச்சேனா. ஆம்பளையா வந்து போன ஆட்டுக்காரி
வேதியர்களே, எந்த பெண்கள் முகத்தில் விழிக்காமல் செல்ல வேண்டும் என்று கூறியிருந்தேனே. ஏனம்மா தாயே நீ என்னை மறைக்கின்றாய் கிருஷ்ணமோகினி.
எனமதாயணி என்னை மறிக்கிறா கிருஷ்ணமோகினி.
அம்மா தவசுக்கு போகையில் தடைகள் செய்யாதம்மா கிருஷ்ணமோகினி.
அம்மா தவத்துக்கு போவது தடத்தை மறிக்காதை கிருஷ்ணமோகினி.
அந்த ஆதி சிவனை காண தவம் செய்ய போகின்றேன் கிருஷ்ணமோகினி.
ஆதி சிவனை காணாதை தவம் செய்ய போறேன் கிருஷ்ணமோகினி.
அம்மா வலிய மறைக்காதே அள்ளிய விழிகளே கிருஷ்ணமோகினி. பெண்ணே, என்னுடைய எதிரியை வெல்ல வேண்டும், பகைவரை கொல்ல வேண்டும் என்பதற்காக பூமி தன்னை பார்த்த கண்ணால் பின் திரும்பி பாராமல் சென்று கொண்டிருக்கின்றேன். வீணாக என்னுடைய கோபத்திற்கு ஆளாகி விடாதே, உன்னை எச்சரிக்கின்றேன், சென்று விடு.
அப்படியெல்லாம் போக முடியாது.
அப்படியா? தாய் என்றும் தங்கை என்றும் தையளவு மோகினியை பார்த்து நன்றாய் நீ செய்ததோ பிழைகள் எல்லாம் ஆயிரம் பிழை பொறுத்தே மீண்டும் என் வழியை மறித்தேயானால் என் வில்லுக்கிரையாகிடுவாய்.
ஆமா,
அங்கே சிலையை வளைத்து கலையை போட்டினே, ஆகச்சு சீக்கிரத்தில் வில்லை வைத்தினே.
மைதுனா,
கண்ணா, தாங்களா?
நான் தான் உன்னை பரிசோதிக்க வேண்டும் என்று சற்று உன்னோடு விளையாடினேன் மைதுனா.
அப்படியா?
உண்மைதான், இருந்தாலும் பரவாயில்லை. நான் நினைத்த உணவே நீயும் நினைத்துக் கொண்டு செல்கின்றாய். ஆகவே மிக்க சந்தோஷம் மைதுனா.
அப்படியாகட்டும் கண்ணா.
ஆகட்டும்,
கண்ணா, மீண்டும் நான் செல்லும் வழியில் எனக்கு ஏதேனும் ஆபத்து என்றால் கண்ணா என்று அழைத்தால் என் முன்னால் தோன்றி எனக்கு நேர்ந்த ஆபத்தில் இருந்து என்னை காக்க வேண்டும் கண்ணா.
நிச்சயமாக காத்துக் கொள்கிறேன். சென்று வருவாய் மைதுனா.
அப்படியாகட்டும், சென்று.
ஆகட்டும்.
இதோ புறப்படுகின்றேன் அந்த நீலவனம் பழகிப்பாறை நோக்கி. நீலவனம் தன்னை நோக்கி சிவமே அரும் தவமே.
நீலாமனோ தன்னை வேண்டியே சிவமே எந்த தவமே.
அந்த பழகி பாறை தன்னை நோக்கி சிவமே நரும் தவமே.
மலை தன்னை வேண்டியே எந்த சிவமே எந்த தவமே.
அங்கே ஏறாத மலைகளில் ஏறி வருகின்றேன்.
வேறு வருகின்றேன்
அரவர சிவனே என்று சொல்லு வருகின்ற சிவமே நரும் தவமே. அந்த நீலவனம் தன்னை நோக்கி சிவமே நரும் தவமே.
நீலாமனோ தன்னை வேண்டியே எந்த சிவமே எந்த தவமே.
அங்கே கல்லும் முள்ளும் அந்த காடு வனங்களை,
கல்லூர் தன்னை காடு வனங்களை
முள்ளும் அந்த காடு வனங்களை அரகர சிவனே என்று சொல்லி வருகின்ற சிவமே நானும் தவமே. அந்த நீலவனம் தன்னை நோக்கி சிவமே நானும் தவமே.
நீலாமனோ தன்னை வேண்டியே எந்த சிவமே எந்த தவமே.
அந்த பழகி பாறை தன்னை நோக்கி சிவமே நானும் தவமே. இதோ கிருஷ்ணமோகினி வளர்த்து விட்டு நான் அடுத்த வனம் என்று சொல்லக்கூடிய நாகேந்தி வளர்ந்த நிலை அரகரா நலமுடனே வழி நடந்து
ஆகவே அந்த நிலை நாடு நலமுடனே வெளிநடந்து
நான் மனமாய் நான் கடந்து நானும் வருகிறேனே வாழ்வி செய்ய.
நானோ வருகின்றனே வாழ்வு செய்ய.
இந்த நல்ல மனம் கடந்து நானும் அடுத்தவனோ வழி நடந்தே. நாகேந்தி வனத்தை விட்டு அடுத்த வனம் என்று சொல்லக்கூடிய இந்திர வேடன் வனத்தின் வழியாக புறப்படுகின்றேன். இதோ புறப்படுகின்றேன் நான். இந்திர வேடன் வனந்த நீலே விசையம் வழி நடந்தேன்.
எந்த நானோ அந்த நிலை வேகிறதை அறிஞ்சனானோ
என்ன ஆச்சரியமாக இருக்கின்றது! இந்த இந்திர வேடன் வனத்தின் வழியாக வரும்பொழுது ஒரு மலைப்பாம்பானது என்னுடைய காலை பற்றியது. என்னுடைய இடது காலால் எத்திவிடும் பொழுது அந்த மலைப்பாக மலைப்பாம்பாகப்பட்டது ஒரு வேடுவனாக உருமாறி நிற்கின்றான். என்ன ஆச்சரியம் என்று அந்த வேடுவனை பார்த்து நான் கேட்கும் பொழுது அந்த வேடுவனாகப்பட்டவன் தெரிவித்தான். எப்படி என்றால், சாமி, அன்றொரு நாள் நான் என்னுடைய இந்த இந்திர வேடன் வனத்திலே இந்த இந்திர வேடனாக வாழ்ந்து வந்தேன். அப்படி வாழ்ந்து வரும் சமயத்திலே என்னுடைய வனத்தில் சிவனும் பார்வதியும் அன்னப்புறா வடிவத்திலே இருவரும் ஒன்றாக இருந்தார்கள். அப்படி இருவரும் ஒன்றாக இருக்கும் பொழுது நான் என்னுடைய வலையை விரித்து இருவரையும் ஒன்றாக பிடித்து விட்டேன். வலையில் விழுந்தது அன்னப்புறா என்று நான் வலையை விரித்து பார்க்கும் பொழுது சிவனும் பார்வதியும் காட்சி கொடுத்தார்கள். அப்பொழுது அந்த ஈஸ்வரனாகப்பட்டவர் தெரிவித்தார், அடே வலை வீசும் வேடுவனே, நானும் பார்வதியும் ஒன்றாக இருக்கும் பொழுது உன்னுடைய வலையை வீசி எங்களை நீ பிடித்து விட்ட காரணத்தினால் இன்று முதல் நீ இந்த வனத்திலே ஒரு மலை பாம்பாக ஊடுருவி வருவாயடா என்று எனக்கு சாபத்தை கொடுத்து விட்டார்கள். சாபத்தை ஏற்ற நான், சாமி, என்னுடைய இந்த சாபமாகப்பட்டது எப்பொழுது சாமி தீரும் என்று நான் அந்த சிவபெருமானின் காலை பற்றி கேட்கும் பொழுது அந்த ஈஸ்வரனாகப்பட்டவர் தெரிவித்தார், என்னை காண்பதற்காக என்றாவது ஒரு நாள் அர்ஜுனனாகப்பட்டவன் உன்னுடைய வனத்தின் வழியாக வருவான். அப்படி வரும் சமயத்திலே அவனுடைய பாதத்தை நீ தீண்டினால் உன்னுடைய சாபமாகப்பட்டது தீர்ந்துவிடும் என்று கூறிவிட்டு மறைந்து விட்டார். அன்றிலிருந்து இன்று வரை தங்களுடைய வருகைக்காக காத்திருந்தேன். இன்று தங்களுடைய வருகையின் காரணத்தினால், தங்கள் பாதத்தை நான் தீண்டிய காரணத்தினால் என்னுடைய சாபமாகப்பட்டது தீர்ந்து விட்டது சாமி. நான் மீண்டும் என்னுடைய இந்த வனத்திலே இந்திர வேடனாக வாழ்ந்து வருவேன். தாங்கள் செல்லும் காரியம் வெற்றியடைய வேண்டும் என்று கூறிவிட்டு மறைந்து விட்டான் அந்த இந்திர வேடனாகப்பட்டவன். இதோ இந்த இந்திர வேடன் வனத்தை விட்டு நான் அடுத்த வனம் சாமந்தாபுரியில் அழைக்கூடிய சந்தனராஜன் மகள் ஏலகண்ணி வனம் என்று எழுதியிருக்கின்றது. ஆகையினால் இந்த வனத்தை நான் இதோ புறப்படுகின்றேன், கடந்து செல்கின்றேன். ஏலகண்ணி வனந்த நீலே எலிவிசைகள் நடந்தே.
ஏழை கண்ணி மனதனிலே செல்வி தையல்
நோக்கம் நல்ல கண்ணனையே ஓடி வாரி நண்பன்.
ஓடி.